குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
அக்டோபர் 2 விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு. மதுவை ஒழிக்க மனிதவளம் காக்க அணிதிரள்வோம் வாரி உளுந்தூர்பேட்டையில்.
டெல்லியில் ஜெய்த்பூர் பகுதியில் நிமா மருத்துவமனை உள்ளது. ஜாவேத் அக்தர் என்பவர் டாக்டராக பணியாற்றி வந்தார். அவருக்கு வயது 55. நேற்று நள்ளிரவு இரு வாலிபர்கள் மருத்துவமனைக்கு வந்தனர். ஒருவன் கால் விரலில் காயத்துக்கு கட்டு போடப்பட்டிருந்தது. கட்டை பிரித்துவிட்டு புதிய கட்டு போட வேண்டும் என்றான். அவன் முந்தைய நாள் இரவுதான் காயத்துடன் வந்து சிகிச்சை பெற்று சென்றான். அதனால் நர்ஸ் அவனுக்கு கட்டு போட்டுவிட்டார். டாக்டரிடம் மருந்து எழுதி கேட்டு வாங்க வேண்டும் என இருவரும் கூறினர். doctor அக்தர் இருந்த கேபினுக்குள் சென்றனர். ஓரிரு நிமிடங்களில் கேபினில் இருந்து துப்பாக்கிச்சூடு சத்தம் கேட்டது. நர்சுகள், ஊழியர்கள் ஓடிப்போய் பார்த்தனர். அங்கு ரத்த வெள்ளத்தில் doctor அக்தர் இறந்து கிடந்தார். நர்சுகள் வருவதற்குள் இரண்டு வாலிபர்களும் தப்பிச் சென்றுவிட்டனர். போலீசுக்கு நர்சுகள் தகவல் தெரிவித்தனர். போலீசார் விரைந்து வந்து விசாரணையை துவங்கினர். வாலிபர்களுக்கு 16 அல்லது 17 வயதுதான் இருக்கும் என ஊழியர்கள் கூறினர். மருத்துவமனையில் உள்ள சிசிடிவி வீடியோவை ஆராய்கின்றனர். அதன் அடிப்படையில் வாலிபர்களை தேடுகின்றனர். doctor அக்தர் யுனானி மருத்துவர். அவரை திட்டம் போட்டுதான் ஆசாமிகள் சுட்டுக் கொன்றுள்ளனர். வேவு பார்ப்பதற்காகத்தான் ஒரு நாள் முன்னதாக வந்து கால் விரலில் கட்டு போட்டு சென்றுள்ளனர். அப்போது அவர்கள் சிசிடிவி கேமரா உள்ள இடங்களையும் வெளியே செல்லும் வழிகளையும் நோட்டம் பார்த்துள்ளனர் என தெரியவந்தது. ஆகஸ்ட் 9ஆம் தேதி கொல்கத்தாவில் ஆர்ஜிகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 31 வயது பெண் doctor பலாத்காரம் செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலைகளை உண்டாக்கியது. அந்த பிரச்சினை ஓயாத நிலையில் இன்னொரு doctor சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். doctor அக்தர் கொலை டெல்லியில் அரசியல் பிரச்சினையாக மாறியுள்ளது. டெல்லி போலீஸ் மத்திய உள்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது, மாநில அரசிடம் இல்லை. மத்திய அரசையும் கவர்னரையும் தாக்கி ஆம் ஆத்மி அமைச்சர் சௌரப் பரத்வாஜ் அறிக்கை வெளியிட்டுள்ளார். டெல்லி கிரைம் கேபிட்டலாக மாறிவிட்டது. ரவுடிகள் பயமின்றி வலம் வருகின்றனர். பணம் கேட்டு மிரட்டுகின்றனர். துப்பாக்கியால் சுடுகின்றனர். தினமும் கொலைகள் செய்கின்றனர். மத்திய அரசும் கவர்னரும் மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கும் அடிப்படை கடமையை செய்ய தவறிவிட்டனர் என அமைச்சர் பரத்வாஜ் கூறினார்.